இயக்குனர் வெற்றி மாறன் இயக்கத்தில் ஆர் எஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் விடுதலை பார்ட் டூ. படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருக்காரு. இந்த படத்துல விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. விடுதலை பார்ட் டூ படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நம்மளா இந்த மாதிரி அஹ், இந்த மாதிரி ஸ்டேஜ் நன்றி சொல்கிறதுக்கான மேடை. ஏன்னா ஒரு ஒ- ஒரு ஒரு படம் எடுக்கிறதுக்கு நிறைய அஹ், உழைப்பு தேவை. ஆஹ், அந்த உழைப்பு வந்து ஒரு சிலருடைய விஷன் மேலே மற்ற எல்லாரும் பிளைண்டாக வைக்கிற ஃபெய்த்து, அது அந்த அந்த ஃபெய்த் தான், அந்த உழைப்பு தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணும். அண்டு நாங்கள் இந்த படத்துக்கு, அதாவது இந்த கதைக்கு, படம் இல்லை, விடுதலைன்ற இந்த கதைக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது வந்து December twenty twenty. So four years ஒரு ப்ராஜெக்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. இந்த படத்தில் நடிக்கும்போது கல்யாணம் பண்ணவங்க குழந்தை பிறந்து குழந்தைய ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டாங்க. அவ்வளோலாம் நடந்திருக்கு. அவ்வளோ காலம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் இவ்வளவு ஆஹ், இ- இ- இவ்வளவு காலம் ஒரு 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 கதை, ஒரு ஐடியாலஜி, அதை அதை அந்த ஐடியாலஜியை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுற ஒரு டீம், அந்த டீமோட பிளைண்ட் ஃபெய்த்தில் ட்ராவல் பண்ண ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது பேர், ஸ்டார்டிங் ஃப்ரம் the producer, எல்லாருமே இது இந்த இந்த ஜேர்னியை வந்து ஆஹ், ரொம்ப முழுசாக மனப்பூர்வமாக ஒர்க் பண்ணது, ஒரு ரொம்ப கமிட்மெண்ட்டோடு பண்ணது. லாஸ்ட் டைம் வந்து நான் லிஸ்ட் எழுதி எல்லார் பேரையும் படித்தேன். அப்போது கொஞ்சம் டைம் இருந்தது. இப்போ சுத்தமாக எனக்கு டைம் இல்லை. Very preoccupied with the final work. படம் முடிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கோம் நாங்கள். அதனால் I'm very preoccupied. But இருந்தாலும் as always I am very very grateful for the team. Cinema மாதிரியான ஒரு ஒர்க் வந்து கீழேருந்து மேலே வர்றது, ஆஹ் ஒரு டைரக்டரோட விஷனுக்கு மேலேருந்து கீழே ஒர்க் பண்ணுறது அது பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். ஆனால் வந்து ஒரு செட் அசிஸ்டண்ட்டு கரெக்டாக ஒர்க் பண்ணுறதும், ஒரு கார்பெண்டர் கரெக்டாக ஒர்க் பண்ணுறதும், ஒரு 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 ஹேர் ட்ரெஸ்ஸர் கரெக்டாக ஒர்க் பண்ணுறதும் தான் ஃபைனலாக அந்த டைரக்டரோட விஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணும். ஸோ அப்படி எல்லாரும் ஒர்க் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் எப்போதும் போல் I'm very very grateful. நன்றியெல்லாம் இல்லை, அதை தாண்டி I'm very grateful. ஏன்னா வந்து அஹ், நானே பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன், நான் சொல்லனாலும் கூட இருக்கவங்க சொல்லுவாங்க. என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மாதிரி, என்னோட டீம் மாதிரி, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இல்லை, என்னோட அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கட்டும், ஆர்ட் ஆர்ட் டைரக்டருடைய அசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், எங்கள் ஸ்பாட்டில் எல்லாருமே என்னோட அசிஸ்டன்ஸாக தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒரு டீம் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா நார்மலாக அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும், இன்னைக்கு வந்து இந்தந்த சீன்லாம் எடுக்க போகிறோம் அப்படின்னு இருக்கும், அதுக்கு இந்தந்த ஆர்டிஸ்ட் வருவாங்க, இந்தந்த ப்ராப்ஸ் இருக்கும், இது இதெல்லாம் இருக்கும், அப்படி தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் டீம் எப்படி ஒர்க் பண்ணுன்னா, ஓகே இன்னைக்கு இந்த ஆர்டிஸ்ட் வர சொல்கிறாரு, அப்போ இந்த சீன்லாம் இருக்கும், அப்படி இல்லைன்னா இந்த லொக்கேஷன் நம்ம போகிறோம், அப்போ அந்த சீன்லாம் இருக்குமோ, எந்தெந்த பீரியடெல்லாம் இருக்கும். இப்போ நான் திடீர்னு போயிட்டு அதுதான் அன்னைக்கே சொன்னனே, அந்த பீரியட் செவன்டீஸில் வரணும் இது அப்படின்னா ரெடியாக இருக்குது, ஓ ரெடியாக இருக்கா, ஆ ஓகே, அப்போ அது சிக்ஸ்டீஸ், ஆ அதுவும் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஆ, அவங்களே பாதி கோ கிரியேட்டர்ஸாக இருந்தால் மட்டும்தான் இப்படியெல்லாம் ஒர்க் பண்ண முடியும். அண்ட் இந்த மாதிரி இந்த கண்டிஷன்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க தே தெம்செல்ஸ் ஆர் டைரக்டர்ஸ். அவங்க இப்போ நம்ம கூட நம்மளை அசிஸ்ட் பண்ணுறாங்களே தவிர அவங்களே வந்து எல்லா டெசிஷன்ஸும் மோஸ்ட் ஆஃப் the decisions எடுத்து தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு டீம் இல்லைன்னா என்னால் வந்து அஹ், ஒரு டைரக்டர்னு பேர் வாங்கவே முடியாது. ஏன்னா வந்து I am very scattered. என்னோட இங்கே ஒன்று பண்ணுவேன், அங்கே ஒன்று பண்ணுவேன், அங்கே ஒன்று பண்ணுவேன், இதெல்லாம் ஒன்றா கட்டி இழுக்கிறது வந்து என்னோட டீம் தான். அவங்க தான் வந்து அதை ஒழுங்குபடுத்தி வைக்கிறாங்க. So I'm really grateful to have a team like this. And இந்த இதனுடைய எக்ஸ்டென்ஷனாக தான் எனக்கு வந்து வேல்ராஜும் அஹ், ஜாக்சனும் அஹ், ராமரும் இருக்காங்க. ஆஹ், இவங்களும் வந்து இப்போ நான் ஜாக்சன் கிட்ட இருந்து, ஜாக்சன் எனக்கு அந்த ஒரு அந்த ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட் வேணும், அந்த இது இது வேணும், அஹ், ஏதாவது பண்ணிடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அவர் வந்து ப்ரொடியூசர்கிட்ட பட்ஜெட் கேட்கறதுலேருந்து டைம் எடுத்துக்கிறதுல எல்லாம் அவர் பண்ணிடுவார். ஷூட்டிங் ஷூட்டிங் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செட்டு முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்பேன். வந்து ஒரு தடவை பாருங்கன்னுவாரு. சரி முடிஞ்சிட்டோன்னு முடிஞ்ச உடனே சொல்லுங்க, நான் வந்து பார்க்குறேன்னுவேன். நான் நார்மலாக ஒரு லொக்கேஷன் பார்க்குற மாதிரி தான் போவேனே தவிர, நார்மலாக ஒரு டைரக்டர் வந்து எனக்கு செட்டில் இதெல்லாம் வேணும் இதெல்லாம் வேணும் அப்படி போக மாட்டேன். ஒரு ஆக்சுவல் லொக்கேஷன் பார்த்துட்டு, ஆ இந்த லொக்கேஷன் இப்படி இருக்குது, இதில் நான் இங்கே எங்கே கேமரா வச்சுக்கிறேன். அவர் வரும்போதே சொல்லிடுவார், இங்கே வந்து போனால் இது மேலே கேமரா ஏற்றுவான், அது வந்து ஸ்ட்ராங்காக போட்டுக்கலாம், அதை வந்து அந்த கோடா வைக்கிறதுக்கு அடிச்சுக்குங்க அப்படின்றவார் அவர். So that's how it works. எல்லாருமே வந்து என்னுடைய ஸ்கேட்டர்ட் தாட் ப்ராசஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு எனக்குள்ளே இருந்து டீசெண்டான ஃபில்ம்ஸ் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. So I'm very grateful to have a team like this. My my என்ன சொல்கிறது, என்ன என்னுடைய my greatest gratefulness is to have Raja sir in this team. ஏன்னா வந்து நார்மலாக வந்து மியூசிக் நான் ஜிவியோட ஒர்க் பண்ணியிருக்கேன், அஹ் சந்தோஷோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அஹ் சந்தோஷ் ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுவார், ஜிவி ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுவார். ராஜா சார் வந்து அஹ் சரி வெற்றிமாறன், நீங்கள் வந்து நாளை காலையில் நைன் ஓ கிளாக் வந்துருங்க. நான் நைன் டென்னுக்கு போனேன்னா ஒரு இந்தாங்க இதை கேளுங்கன்னுவார். நாலு டியூன் ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பார். அந்த டென் மினிட்ஸில் நாலு டியூன் ரெடி பண்ணி வச்சிருப்பார் அவர். And is very punctual, which is a little un என்ன சொல்கிறது, எனக்கு அவ்வளோ கன்வீனியன்ட் கிடையாது, அது கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாக இருக்கும் எனக்கு. ஆனால் இன்னைக்கு காலையில் நைன் ஓ கிளாக் வரேன்னு நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கால் பண்ணிட்டாரு. என்ன வெற்றிமாறன், என்ன இன்னும் வரல? நான் சார் சார் வந்துகிட்டே இருக்கேன் சார் அப்படின்னு அவசர அவசரமாக போனேன். ஸோ எனக்கு வந்து ஒரு அந்த மியூசிக் சைடில் எனக்கு எதுவுமே கவலையே இல்லை, நான் யோசிக்கவே மாட்டேன். அவர் சார் இந்த மாதிரி ஒரு சாங் சார், ஆ ஓகே, இந்த மனசில் சாங் அப்படி தான் ஒரு சார் நான் வந்து ஒரு சீக்வன்ஸ் பண்ணியிருக்கேன் சார், I think ஒரு ஒரு சின்னதாக ஒரு சாங் இருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது சார், அந்த சீக்வன்ஸ் காட்டுறேன் அப்படின்னா சரி காட்டுங்கன்னாரு. நான் காமிச்சேன். அதில் இந்த ப்ரொட்டாகனிஸ்ட் வந்து அந்த ஃபீமேல் ப்ரொட்டாகனிஸ்ட் லீட் கிட்ட ப்ரொட்டாகனிஸ்ட் அவன் பேசிகிட்டு இருக்கான். பேசும்போது ஆஹ், எனக்கு இது இந்த இடத்துல பேசலாமான்னு தெரியல, ஆனால் பேசாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு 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 மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அந்த சீன்லாம் பார்த்தாச்சு. ஒரு டூ டேஸ் கழிச்சு ரெக்கார்டிங் கம்போசிங் உட்காரலான்னு சொன்னார். ஒரு அஞ்சாறு டியூன்ஸ் கம்போஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு சீன் ஒரு ஒரு டியூன் டிசைட் பண்ணோம். நெக்ஸ்ட் மார்னிங் அவர் கால் பண்ணார். இல்லை வெற்றிமாறன், நான் அதை யோசித்தேன், நான் வேற ஒன்று பண்ணியிருக்கேன், நீங்கள் வாங்க அப்படின்னாரு. ஆக்சுவலாக நான் அவருக்கு காமிச்சேன், எனக்கு அந்த சீன் மறந்துருச்சு. இவர் டியூன் பண்ணிட்டு லிரிக் எழுதிட்டார், மனசுல மனசுல ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு, ஒரு மாதிரியா இருக்கு, நான் நான் நல்லா இருக்கு சார். அப்போ சொன்னார், அந்த சீன்ல அவன் சொல்றான்ல அதனால தான் அது அப்படின்னாரு. ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போதே நோட் பண்ணியிருக்கேன். ராஜா சார் வந்து பட ரீல் ஒரு தடவை பார்ப்பாங்க, பார்த்துட்டு நோட்ஸ் எழுத போயிட்டு திரும்பி வந்து இன்ஜினியர்கிட்ட சொல்லுவார், அந்த அந்த இருபத்தி நாலாவது அடி ஃபோர்டீன்த் ஃப்ரேம்லேருந்து சிங்க் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னுவார். கரெக்டாக அங்கேருந்து வச்சா அந்த மியூசிக் கரெக்டாக இருக்கும், அந்த சேஞ்ச் ஓவர் கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோ மெமரியோட அவ்வளோ ஷார்ப்பாக ஒர்க் பண்ணுவார். அதை நம்ம நேரில் பார்க்கும்போது, பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அந்த அந்த மைண்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது வந்து it is a great experience.